சொல்ல போனால் பெகினாரில் ஒரு பிடிச்ச விஷயம் என்னென்னா இந்த ஸ்பேஸ் வந்து கூட. ரெண்டு காயஸ், நாலு Alto 800, ஒரு பெகினார், ஒரு செல்ரியோ, அதோட கடைசியாக ரெண்டு நீங்கள் டவுன் பேமெண்ட் 12 லட்சத்தை கொடுத்து வாகனத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். பிஏ இலக்கமுடைய இந்த டார்க் கிரீன் காய்ஸ் வந்து 89 லட்சத்துக்கு கொடுக்க இருக்கு. சிஏஎம் இலக்கமுடைய Alto 800. 57,25,000 ரூபாய் கொடுக்க இருக்கு. 69,712 கிலோமீட்டர் ஓட நிற்குது. பாருங்க, இந்த உள் வளங்களை பாருங்க எப்படின்னு சொல்லி. 2015 உற்பத்தி, 2016ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பார்த்தா பக்கா க்ளீனாக இருக்குது, நீட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த சைட் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆக்சிடென்ட் பட்டிருந்தா இதில் ஆக்சிடென்ட் ஒன்றும் படையில். 34,75,000 சொல்கிறேன். எல்லாத்துக்கும் வந்து லீசிங்கும் இருக்கு. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ இங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் கள்ளியங்காடு மூன்றாம் கட்ட பகுதியில் அமைந்துள்ள Sriram vehile sales centre. இங்கே பார்த்தீங்கன்னா பாவித்த நல்ல நிலையில் உள்ள வாகனங்கள் வந்து விற்பனைக்கு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு கயஸ், நாலு Alto 800, ஒரு செல்ரியோ, ஒரு பெகினார். பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்ல கொண்டிஷனான கார்லாம் விற்பனைக்கு இருக்கு. வாங்கோ, ஒவ்வொன்றும் என்ன விலை, எவ்வளோத்துக்கு லீசிங் தரணும் என்னென்னு சகல விவரங்களையும் பார்த்து அறிஞ்சு கொள்ளலாம். வாங்கோ, வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா toyata கயஸ் ஒன்று நிற்குது. பார்த்தீங்கன்னா ஜிடி இலக்கமுடைய 2000 ஆண்டு பதிவுடைய இந்த toyata கயஸ். பார்த்தீங்கன்னா இது வந்து 11 பேர் பயணிக்கக்கூடியது. இந்த வெளி வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி. இந்த டயரை காட்டுங்க. டயர் எல்லாம் ஓகே, நல்ல கொஞ்சம் தான் இருக்குது. அது மாதிரி வெளி வளங்களை பாருங்க. இதுவும் பாருங்க அப்படின்னு சொல்லி. சைட் வளங்கள் எல்லாத்தையும் பாருங்க. நாலு டயருமே நல்லா தான் இருக்கு. பாருங்க, உள் பின் சீட் வளங்களை பாருங்க அப்படிங்கிறது. பார்த்தீங்கன்னா 11 பேர் போகலாம் என்ன, 11 பேர் பயணிக்கலாம். அதான் உள் வளங்கள்லாம் நல்லா தான் இருக்குது. என்ன உள்ள இதை காட்டும்.
மேல் இதெல்லாம் எல்லாமே நல்லா தான் இருக்கு. உள் இன்டீரியர் வளங்கள் வந்து நல்லாவே இருக்கு. சீட் வளங்கள், டயர் வளங்கள், வெளி எல்லாமே நல்லா தான் இருக்கு. இந்த வெளியிலேயும் ஒரு கிளியர்கள் இல்லை, எல்லா வளமே நல்லா இருக்கு. வெளி வளங்கள், உள் வளங்கள், டயர் எல்லாமே நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து 92 லட்சத்துக்கு கொடுக்க இருக்குது. அது உங்களுக்கு இதில் கடைசியாக ஃபோன் நம்பர் தரேன், நீங்கள் தொடர்பு கொண்டு எல்லா விவரங்களையும் கேட்க முடியும். 92 லட்சம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு காய்ஸ் இருக்கு. பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் கலர்ல வந்து பிஏ இலக்கமுடைய காய்ஸ் உண்டு. பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான் 2021ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. பாருங்க, வெளி வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி. டயர் வளமும் ஓகே, டயரும் நல்லா தான் இருக்கு. பாருங்க, அதுக்கும் பின் வளங்களை பாருங்க, ஓகே தான் இருக்கு. பாருங்க, வெளி வளங்கள் நல்லா இருக்கு. அதே மாதிரி உள் வளங்களை பாருங்க, இன்டீரியர் பாருங்க, எல்லாமே நல்லா தான் இருக்கு. சீட்டை பாருங்க, எல்லாம் சீட்லாம் நல்ல கண்டிஷன், சீட் சூப்பர் நல்லா இருக்கு. நான் நினைக்கிறேன் இதுல வந்து 10 பேர் போகலாம். அதுல இந்த எக்ஸ்ட்ரா சீட் ஒன்று இருந்தால் இதுல அது இல்லை. அதில் அதே மாதிரி 10 பேர் போகலாம். நல்லா இருக்குது. சீட் வளம் நல்லா இருக்கு. சீட் வந்து இப்போ திருப்பி இதை செஞ்சு முதல்ல தான். பூட்ஸ் இது எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு. பாத்தீங்கன்னா பிஏ இலக்கமுடைய இந்த டார்க் கிரீன் காய்ஸ் வந்து 89 லட்சத்துக்கு கொடுக்க இருக்கு. பார்த்தா இப்ப இந்த நான் சொல்ற விலை வந்து ஃபைனல் இல்லை. நீங்க வந்து இங்க காய்ச்சி பேசி கொஞ்சம் குறைச்சி வாங்க முடியும். எல்லாத்துக்கும் லீசிங் இருக்குண்ணே, எல்லாத்துக்கும் வந்து லீசிங்கும் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா susuki செல்ரியோ ஒன்று நிற்குது. பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிரே கலர்ல இருக்கு, நல்ல அழகா இருக்கு. பாத்தீங்கன்னா இது வந்து 2017ஆம் ஆண்டு பதிவு. பாருங்க, வெளி வளங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓ, இன்டீரியர் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல அழகா இருக்கு இன்டீரியர், நல்ல இதா இருக்கு. ஆண்ட்ராய்ட் செட் எல்லாம் இதா இருக்கு. மீட்டர் பாருங்க, சீட் வளங்கள், இன்டீரியர் வளங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. பாருங்க, டயர் இந்த கண்டிஷனை பாருங்க. அது என்ன susuki செல்ரியோ LXன்னு சொல்றது. பாருங்க, இது இந்த செல்ரியோட போனட்டை காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி. பார்த்தா பக்கா க்ளீனாக இருக்குது, நீட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த சைட் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆக்சிடென்ட் பட்டிருந்தா இதில் அங்கே ஆக்சிடென்ட் ஒன்றும் படையில் நல்லா இருக்குது.
இந்த susuki செலிரியோட விலை 45,25,000. அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை வர்ணத்திலான susuki Alto 800 ஒன்று நிற்கிது. பார்த்தீங்கன்னா CAF இலக்கமுடைய வெள்ளை வர்ணத்திலான susuki Alto 800. பார்த்தீங்கன்னா இந்த விலை வந்து 34,75,000 சொல்கிறோம். நீங்கள் நேரில் வந்து காய்ச்சி பேசி ஓரளவு கொஞ்சம் குறைக்க முடியும். பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பதிவு வந்து 2015ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து லீசிங் இருக்குது.
12 லட்சம் வரையும் இதுக்கு லீசிங் இருக்குது. ഇതിൻ്റെ விலை வந்து 34,75,000 ரூபா.
இன்டீரியர் வளத்தை பாருங்க. உள் வளங்கள் நல்லா அழகா இருக்கு. சீட் வளங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று susuki Alto 800 தான். பார்த்தீங்கன்னா இது வந்து CAO இலக்கமுடைய Alto 800. பார்த்தீங்கன்னா இது வந்து 34,75,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு. பார்த்தீங்கன்னா susuki Alto 800 அதே வெள்ளை வர்ணத்திலானது. பார்க்க அந்த வெள்ளை வர்ணங்கள் கூடுதலாக நிறைய பேர் விரும்புவாங்க. ஏன்னா வெட்டிங் ஓட சொல்ல ஓடுறதுக்கு அப்படி கூடுதலுக்கு இதை வச்சு உழைக்கலாம் கூட. எங்கள் வீட்டு தேவைக்கு மட்டும் இல்லாமல் இப்படி இதற்கு நல்லா இருக்கும். வாங்க, இந்த உள்வளத்தை காட்டுறேன். பார்த்தீங்கன்னா 69,712 கிலோமீட்டர் ஓட நிற்கிது. பாருங்க, இந்த உள் வளங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்டீரியர் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. இந்த இன்டீரியர் எல்லாம் நல்லா இருக்கு. சீட் வளங்கள் கூடி சும்மா பக்காவா இருக்கு. பாருங்க, சீட் வளங்கள் ஒரு லக்ஸர் சீட் நல்லா இருக்கு. பின் சீட் வளங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. இந்த டயர் வளத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, டயர் வளங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு susuki Alto 800. பார்த்தீங்கன்னா இது வந்து 2015 உற்பத்தி, 2016ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து 34,25,000 ரூபா கொடுக்கறதுக்கு. இந்த கிலோமீட்டர் வந்து 53,970 ஓடி இருக்கு. பாருங்க, நல்ல அழகா இருக்கு. உங்களுக்கு டயர் வளங்களை பாருங்க, டயர் காட்டுங்க. டயர் வளங்களை பாருங்க, டயர் வளங்கள் நல்லா தான் இருக்கு. கிட்டத்தட்ட புதுசு மாதிரி தான் இருக்கு டயர் வளம். சீட்ஸ் வளங்களை பாருங்க அப்படிங்கிறது எல்லாமே நல்ல பக்காவா இருக்கு சீட் எல்லாம் சொல்லி. Alto 800 பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்க்குற மூன்றாவது Alto 800, மூன்றுமே சட்டப்படி தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா 80,132 கிலோமீட்டர் ஓடும் இருக்கு. பாருங்க, ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் நல்லா இருக்கு. இதுக்கும் வந்து 12 லட்சம் வரை லீசிங் தராங்க. நீங்கள் டவுன் பேமெண்ட் 12 லட்சத்தை கொடுத்து வாகனத்தை கொண்டு போகக்கூடியதா இருக்கும். அதுக்கு பிறகு உங்களோட மந்த்லி பேமெண்ட் வரும். பார்த்தீங்கன்னா இது இந்த உங்கள் ரெடி கேஷ்க்காக இருந்தால் 34,25,000 ரூபா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு Alto 800. பார்த்தீங்கன்னா CAM இலக்கமுடைய Alto 800. பார்த்தீங்கன்னா இது வந்து 2015, அதாவது 2015ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டு 2015ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வாகனம். 34,25,000 ரூபாய் கொடுக்க இருக்கு. நீங்கள் வந்து இந்த விலையில வந்து நேரில் பேசி தீர்மானிக்கலாம். பார்த்தீங்கன்னா லீசிங்க்குன்னு சொன்னால் 12 லட்சம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லீசிங்கில் வேண்டக்கூடியதாக இருக்கும். பாருங்க, இந்த டயர் வளங்களை பாருங்க. பாருங்க, டயர் எல்லாம் நல்லா கொஞ்சம் இருக்குது. அது மாதிரி வெளியில பாருங்க, வெளி வளங்களை எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படி நான் உங்களுக்கு இன்டீரியர்ல காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இன்டீரியர் வளங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சீட்டுகள், சீட்டெல்லாம் நல்ல பக்கா, சீட்டெல்லாம் சூப்பர் புதுசா இருக்கு. அப்படியே 56,474 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பாத்தீங்கன்னா பாருங்க, ஒரு அழகான பெகினார் ஒன்று நிற்குது. அது சோல்ட், ஏற்கனவே விற்பனை ஆயிட்டுது. அடுத்து பாத்தீங்கன்னா கூடிய வெள்ளை வர்ணத்திலான பெகினார் ஒன்று நிற்குது.
CAJ
பாருங்க, நல்ல அழகா இருக்கு அப்படிங்கிற சொல்லி பெகினார். பாருங்க, வெளி வளங்களை பாருங்க எப்படின்னு சொல்லி. டயர் வளங்களை பாருங்க எப்படின்னு சொல்லி. 2015ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட இந்த பெகினார் வந்து
CAJ இலக்கமுடைய
5725, அதாவது 57,25,000 ரூபாய் கொடுக்க இருக்கு. நீங்க வந்து நேர்ல காய்ச்சி பேசுங்கன்னா கொஞ்சம் விலை குறைய வாய்ப்புகள் இருக்கு. பாருங்க, இன்டீரியர் வளங்களை பாருங்க எப்படின்னு சொல்லி. சொல்ல போனா பெகினார்ல ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னா இந்த ஸ்பேஸ் வந்து கூட. பாருங்க, இருந்து போற நல்லா கம்ஃபர்டபுளா இருக்குமே. மற்ற இதில் விட பெகினார்ல வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்கும். பாருங்க, உள் வளங்களை பாருங்க, நல்லா தான் இருக்கு. சீட்டெல்லாம் பக்காவா இருக்கு. ஒரு லக்ஸரி சீட் நல்லா இருக்கு. பின் சீட் வளங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்கு. பெகினார்ல வந்து இது வந்து ஸ்டிங்ரேன்னு சொல்ற மாடல் நல்ல அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான வெள்ளையில வந்து ஸ்டிங்ரே பெகினார் வெள்ளை வர்ணத்திலானது. அடுத்து பாத்தீங்கன்னா BEM இலக்கமுடைய 5711 நீல வர்ணத்திலான பெகோ ஒன்று இருக்கு. இந்த பெகோ வந்து 4,60,000 கொடுக்க இருக்கு. கருப்பு வர்ணத்திலான டிவிஎஸ் பெகோ ஒன்று நிற்குது. பாத்தீங்கன்னா BHO 1332 இலக்கமுடைய இந்த பெகோ வந்து
5,90,000.
பாத்தீங்கன்னா இந்த கடையில் உள்ள ரெண்டு காயஸ், நாலு Alto 800, ஒரு பெகினார், ஒரு செல்ரியோ, அதை விட கடைசியாக ரெண்டு பெகோ எல்லாமே காட்டிப்பேன். ஒன்று என்னென்ன விலைன்னு காட்டிப்பேன். உங்களுக்கு இந்த வாகனங்கள் பிடிச்சிருந்தா இங்கே வந்து நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு வாங்க முடியும். அதை விட இந்த கடையின் வாட்ஸ்அப் இலக்கம் இருக்கு, 076 41 97 116. இதுதான் இந்த கடையின் வாட்ஸ்அப் இலக்கம்.
இதுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
இந்த கடை பார்த்தீங்கன்னா வாரத்தின் 7 நாட்களுமே திறந்திருக்கும். அதாவது ஞாயிறு கூட திறந்திருப்பினம். பார்த்தீங்கன்னா காலம் 9 மணி திறப்பினம், பின்ன 5 மணி வரையுமே வந்து நீங்க இந்த காரில் பார்க்க முடியும். நிறைய பேர் வந்து கொமெண்ட்ஸ்ல கேட்டுத்தீங்க கயஸ் வாகன வீடியோ போடுங்கன்னு. அந்த வகையில் உங்களுக்கு வந்து இன்றைக்கு ரெண்டு கயஸ் வாகனம் காட்டிப்பேன். யாழ்ப்பாணத்துல இந்த இடத்துல இன்ன விலைக்கு இந்த கார்கள் விற்கிறதுக்கு மட்டும்தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு இந்த வாகனங்கள் பிடிச்சிருந்தா உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு மெக்கானிக்கை கூட்டிக் கொண்டு வந்து நீங்க செக் பண்ணி பார்த்து இந்த வாகனங்கள் நீங்க வேண்ட முடியும். நிறைய பேர் வந்து கொமெண்ட்ஸ்ல கேட்டுத்தீங்க கயஸ் வாகன வீடியோ போடுங்கன்னு. அந்த வகையில் உங்களுக்கு வந்து இன்றைக்கு ரெண்டு கயஸ் வாகனம் காட்டிப்பேன். யாழ்ப்பாணத்துல இருந்து இது போல வாகன வீடியோக்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னா மறக்காம jaffna Bala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல வாகன வீடியோக்கள் தொடர்ந்து வர இருக்குது. Thanks for வாட்சிங். பாய் பாய்.